இயற்கை வேளாண்மையில் விளைஞ்ச மாப்பிள்ளை சம்பா நெல் இது அறுவடையாகி வந்தது. இந்த இடத்துல கொட்டி வச்சுருந்தோம். இப்போ 2 நாள் ஆச்சு. இது இன்னும் தூசு தட்டி சுத்தம் பண்ணாமல் இருக்குது. அதனால் இங்கேருந்து நெல் எடுத்துக்கிட்டு நம்ம உள்ள கொஞ்சம் வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. கல் ஓட்டுற வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறதுனால இங்கே ப்ரீ கிளீனர் இருக்குது, தூசு தட்டுற மிஷினு. வாங்க, இதில் தான் நம்ம போட்டு தூசு தட்டுறோம். இதில் இந்த கருக்காய் எல்லாமே பின்னாடி போயிடுது. இல்லை நல்ல நெல் இங்கே வந்துடும், அதில் இருக்க குச்சி அங்கே வந்துடுது. கருக்காயை மட்டும் தனியாக ஸ்டோர் பண்ணுறதுக்காக இந்த பக்கமாக வச்சுருக்கோம். ஏன்னா குப்பை ஆகிடக்கூடாது எல்லா இடத்துலையும் அப்படிங்கிறதுனால இங்கே ஒரு அடப்பு வச்சு இங்கே வச்சுருக்கோம். இங்கே தான் அந்த கருக்காயெல்லாம் வருது. இந்த கருக்காயை அதுக்கப்புறமா நம்ம தவிடாவும் மாற்றலாம். கொஞ்சம் குருணை போட்டதோடு சேர்த்து அரைச்சோம்னா தான் தவிடாக மாறும். மொத்தமாக இது வரைக்கும் தூசு தட்டினது எல்லாமே இங்கே சணல் சாக்கில் பிடிச்சி வச்சுருக்கோம். எப்படியும் இது ஒரு 70-80 மூட்டைக்கிட்டே இருக்கும்.